வருகின்ற ஜூன் பதினெட்டாம் தேதி தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநில மாவட்ட நிர்வாகிகள் கூட்டமானது சென்னை பனையூரில் நடைபெற இருப்பதாக தகவல் ஒன்று கிடைத்திருக்கிறது. பற்றி மேலும் விவரங்களை செய்தியாளர் தாயுமானவன் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் தாயுமானவன், இந்த ஆலோசனை கூட்டத்தில் யார் யாரெல்லாம் பங்கேற்க இருக்கிறார்கள்? முக்கிய பிரமுகர்கள் யாரேனும் பங்கேற்க இருக்கிறார்களா? மேலும் விவரம்.
நடிகர் விஜய் அவர்களுடைய விஜய் மக்கள் இயக்கம் என்பது தமிழக வெற்றி கழகம் என்ற பெயர்ல கட்சியாக தொடங்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் கட்சியாக தொடங்கப்பட்ட நாள் முதல் தொடர்ச்சியாக தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் மக்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்கள் என்பது வழங்கப்பட்டு வருகிறது. குறிப்பா விலையில்லாத உணவு, அதே போல் இலவச சட்ட உதவிகள், பள்ளி மாணவ மாணவிகளுக்கான கல்வி உதவித்தொகை உள்ளிட்ட பல்வேறு ஏற்பாடுகள் தொடர்ந்து கட்சி நிர்வாகிகளின் சார்பில் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில தான் நடிகர் விஜய் அவர்களுடைய அந்த பிறந்த நாள் கொண்டாடுவது குறித்தும், புதிய நிர்வாகிகளை நியமிப்பது குறித்தும், பொதுத் தேர்வுல வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சென்ற ஆண்டை போலவே ஊக்கத்தொகையை வழங்கும் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்வது குறித்தும் ஆலோசனை கூட்டம் என்பது நடைபெற இருக்கிறது. தமிழக வெற்றி கழகத்துடைய மாநில மாவட்ட தொகுதி நிர்வாகிகளுடைய ஆலோசனை கூட்டம் என்பது சென்னை பனையூர்ல வருகின்ற பதினெட்டாம் தேதி நடைபெற இருப்பதாக தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பா இந்த பதினெட்டாம் தேதி நடைபெறக்கூடிய இந்த ஆலோசனை கூட்டத்துல தமிழக வெற்றி கழகத்தினுடைய செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மற்றும் தலைமை கழக நிர்வாகிகள் பங்கேற்று இந்த ஆலோசனை கூட்டத்துல விஜயுடைய அவர்களுடைய பிறந்தநாளை கொண்டாடுவது குறித்து, அது மட்டுமின்றி அந்த கல்வி உதவித்தொகை வழங்குவது குறித்தான நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்வது குறித்து ஆலோசனையில் ஈடுபட இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. ஒவ்வொரு தொகுதிக்கும் ஐந்து ஆண்கள் இரண்டு பெண்கள் என்ற வீதம் ஏழு பேர் கொண்ட நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிர்வாகிகளுடைய பட்டியல் என்பது நடிகர் விஜய் அவர்களுடைய பிறந்த நாளுக்கு பிறகு வெளியிட இருப்பதாக தகவல் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே கட்சியில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்கான பயிலரங்கள் நடைபெற்று வரக்கூடிய நிலையில இதன் தொடர்ச்சியாக அந்த நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட்ட நிர்வாகிகள் அடங்கிய பட்டியல் என்பது வெளியாக இருப்பது குறிப்பிடத்தக்கது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி தாயுமானவன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.